Black and white நேயர்களுக்கு வணக்கம். நிகழ்ச்சியில் அரசியல் விமர்சகர் Rajakambeeran நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார். ராமேஸ்வரத்தில் ப்ளஸ் டூ படிக்கிற பள்ளி மாணவி, அந்த பொண்ணை காதலிக்க வற்புறுத்தி காதலிக்கலை அப்படின்றதுக்காக வந்து கொடூரமான முறையில் கொன்று இருக்காங்க. முனிராஜ் அப்படின்ற அந்த பையனை கைது பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அந்த ராமேஸ்வரம் பகுதியில் அந்த பெண்ணோடைய குடும்பத்தினர், உறவினர் அவங்க இந்த ஆக்ரோஷம் அடைகிறது, அதுக்காக காவல் நிலையத்தில் தான் வச்சுருக்காங்கன்னு நினச்சிட்டு ஒடியாடுறது, நீங்கள் எங்ககிட்ட விட்டுருங்க நாங்கள் தண்டனை கொடுத்துக்குறோம் அப்படின்ற ரேஞ்சில் பேசுகிறது, அது உண்மையிலேயே ஆதங்கமானது. காலையில் பள்ளிக்கு கிளம்பி போகிற பொண்ணு கொஞ்ச நேரத்துலேயே பெண்ணை கத்தியால் குத்திட்டாங்க. அந்த பொண்ணு முதல் கத்தி குத்துக்கு தப்பி ஓடும்போது கூட இன்னொரு கத்தி எடுத்து மறுபடியும் குத்துற அளவுக்கு இவ்வளோ தூரம் ஒரு காதல் இல்லைன்றதுக்காக இப்படி ஒரு சம்பவத்திற்கு இன்றைக்கு இருக்க இளைஞர்கள் இப்படி முன் வர்றது சரியா இருக்குமா? எதன் அடிப்படையில் வராங்க? ஏன்னா சட்டம் இருக்கிறது, என்ன அடுத்த தண்டனை கிடைக்கும், நம்முடைய வாழ்க்கை என்னவாகும் அப்படின்றத பற்றிலாம் கூட சிந்தனை இருக்காதா?
அது எமோஷ்னலாக வந்து ஒரு முடிவை எடுக்கிற போது, ஒரு மன பிறழ்வு மாதிரியான முடிவுகளை எடுக்கிற போதெல்லாம் விளைவுகளை பற்றி யாருமே சிந்திக்கிறதே கிடையாது. இது மென்டலி டிசார்டர் மாதிரி தான் நம்ம இதை பார்க்க வேண்டியிருக்கிறது. இன்னொரு பக்கம் என்னென்னா, ஏதாவது ஒன்று, அதாவது நுகர்வு கலாச்சாரத்தினுடைய வெறி பிடித்த ஒரு உலகத்தில் நம்ம நமக்கு நினைத்தது நடந்தே தீரணும், அதுக்கான விலைப்பட்டியலுங்கிறது இந்த உலகத்தில் வந்து என்னவாக இருந்தாலும் கொடுக்கலாம் அதுக்காக அப்படிங்கிற ஒரு வெறி ஊட்டப்பட்டவர்களாக இருக்கிறோம். இது இந்த மாதிரி ஒரு பெண்ணுக்காக வந்து துரத்தி துரத்தி கொலை செய்கிற அளவுக்கு வெறியூட்டப்பட்டது அப்படிங்கிறது இதுக்கு வந்து முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இந்த உளவியல் சிக்கலுக்கு தமிழ் சினிமாக்கள் தான் பொறுப்பேற்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா குடும்ப அமைப்புகள்லையுமே ஆண் பெண் உறவுகளில் ஒரு குழந்தையை எப்படி வளர்க்குறாங்கன்னு ஒரு கேள்வி இருக்குது. இப்போ ஒரு பெண் குழந்தையை வளர்க்கும் போது நீ ஒழுக்கமாக இருக்கணும், அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் யாருமே அவன் கிடைக்க ஆம்பளை சிங்கம், அவன் எப்படி வேணாலும் இருப்பான் என்று சொல்வதன் மூலமாக ஆண்களுக்கு ஒரு கட்டற்ற சுதந்திரத்தை நம்ம முதல்ல கொடுக்குறோம். அப்போ அவனுக்கு வந்து என்ன ஆகுதுன்னா, நம்ம எப்படி வேணும்னாலும் இருக்கலாம், நம்ம தன்னை ஒரு ஹீரோவாக கருதக்கூடிய ஒரு சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் ஒருத்தருக்கு உருவாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அப்படி இருக்கும்போது என்னுடைய காதலை நீ நிராகரிப்பதா, நான் விரும்புகிறேன்னு சொன்னால் நீ அதுக்கு எதிர்த்து பேசுகிறதா, என்னை ஏற்க மறுப்பதா? ஏன்னா அந்த பொண்ணுகிட்ட வந்து இவன் பல முறை காதலை சொல்லியிருக்கான், அந்த பொண்ணு முடியாதுன்னு சொல்லியிருக்கு. நான் படிக்கிற புள்ள, அந்த புள்ள சின்ன புள்ள, அதனால் பதினேழு வயசு, அதுக்கு அதில் விருப்பம் இல்லைன்னு அது சொல்லியிருக்கு. அது தன்னோட அப்பாட்ட வந்து அவர் மீனவராக இருக்கிறாரு, மாரியப்பன் சொல்லக்கூடிய அவருடைய தகப்பனார்ட்ட வந்து அந்த பொண்ணு வந்து முறையிட்டிருக்கு. அவர் போய் வீட்டில் சத்தம் போட்டிருக்காரு. இந்த முனிராஜன் சொல்லக்கூடிய அந்த பையனுடைய வீட்டில் சத்தம் போட்டிருக்காரு. சத்தம் போட்டதுக்கு மறுநாள் தான் அவன் கத்தி எடுத்துகிட்டு வந்து ஸ்கூலுக்கு போகிற வழியில் வந்து யார் எதிர்பார்க்கல இந்த மாதிரி வந்து ஒரு வன்முறையில் ஈடுபடுவான் அப்படிங்கிறத யாருமே எதிர்பார்க்கல. எதிர்பார்த்திருந்தால் ஒரு வேளை வந்து காவல் நிலையத்திலே அவர்கள் வந்து புகார் அளித்திருப்பார்கள், அல்லது அந்த பெண்ணை வந்து பக்குவமாக கூட்டு போகிறதுக்கு யாராவது பாதுகாப்புக்கு ஒரு ஆள் அனுப்பியிருப்பாங்க. யாரும் எதிர்பார்க்கல, இவன் ஒரு டம்மி பீஸ், இவன் என்ன செஞ்சிட போகிறேன் அப்படின்னு நினைக்கும் போது அவன் ஒரு சைக்கோவாக மாறி ஒரு கொலகாரனாகவும் மாறிட்டான். கத்தி எடுத்து குத்தக்கூடிய அளவுக்கு ஒரு பெண்ணை துடிக்க துடிக்க எப்படி வந்து நேசித்தேன்னு சொல்கிறவன் வந்து கொலை செய்ய முடியும்னு ஒரு பெரிய உளவியல் வந்து அதிர்ச்சி அளிக்குது. ஏன்னா தான் நேசிக்கிற பொண்ணு தனக்கு கிடைக்கலைனாலும் தன்னோட வாழலைனாலும் தன்னோட சேரலைனாலும் அவன் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது தான் காதல். இது வந்து அப்படி இல்லையே, இது ஆணாதிக்கம்ல. நான் சொல்றதை நீ கேட்கலைன்னா உனக்கு இந்த பூமியில உயிர் வாழ்வதற்கான எந்த உத்தரவாதமும் கிடையாது, நீ வாழவே கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய வெறி தானே அதுக்கு அடிப்படை காரணம். அப்போ நம்ம குடும்பங்களில் ஆணாதிக்க சிந்தனை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறது. திரைப்படங்கள்லாம் அதை வந்து ஊதி ஊதி வளர்க்குது. இங்கே சேது மாதிரி படங்கள் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பாறையை தூக்கி அவன் தலை மேலே போட்டுருவேன் என் காதலை ஏற்றுக்கலைனா அப்படின்னு சொல்லக்கூடிய காட்சியை ஹீரோயிசமாக கைதட்டணும் நம்ம. அதைத்தான் இவன் செஞ்சுருக்கான். அதுதான் ஆசிட் அடிக்கிறது. அதுதான் இது மாதிரியான வன்முறை சம்பவங்களுக்கான ஊற்றுக்கண் எங்கிருந்து திறக்கிறதுனா இது மாதிரியான உளவியல் சிக்கல் அங்கிருந்து உற்பத்தி செய்யப்படுகிறது. அதனால திரைப்பட கலைஞர்களாக இருக்கிறவர்கள்லாம் கொஞ்சம் சமூக பொறுப்புணர்ச்சியோடு இருக்கணும். ஸ்கூல் பிள்ளைங்க காதலிக்கிற மாதிரிலாம் காட்டக்கூடாது. ஆனால் நிறைய படங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா பள்ளி பருவத்தில் ஸ்கூலில் போகிற புள்ள வந்து ஓடி போயிருச்சு, காதலிச்சிச்சு அப்படின்னு நம்ம அலைகள் இதழிலிருந்து நம்ம ரொம்ப ரசித்து கொண்டாடிய பல திரைப்படங்களில் இது போன்ற குறைகள் வந்து இருக்கிறது. அப்போ அதுக்கான விளைவு வந்து என்னவா இருக்குது? வாழ வேண்டிய வயதில் இருக்கக்கூடிய நல்லா படிக்கக்கூடிய ஒரு பொண்ணு, ஒரு ஷாலினிங்கிற பொண்ணு தன் உயிரையே விட்டுருக்காள. அப்போ யாரோ ஒருவர் எடுக்கக்கூடிய திரைப்படம், எங்கோ ஒரு குடும்ப அமைப்பில் இருக்கக்கூடிய ஆணாதிக்கம் யாரோ ஒருவரை பாதிக்குதுல்ல. அப்போ த ஒவ்வொரு மனிதனுமே தனி மனிதன் நம்ம சொல்கிறோம், அப்படி கிடையாது. நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய எல்லா சம்பவங்களும் ஒன்றோட ஒன்று தொடர்புடையது. அதனால் இப்போ இந்த முனிராஜ் வந்து அவன் வாழ்க்கையும் வீணாக போச்சு, அவன் ஜெயிலுக்கு போயிட்டான். இப்போ அவன் வந்து சிறைச்சாலையில் எவ்வளோ நாள் தண்டனைக்குரியவனாக இருந்து அவன் இனிமேல் இன்னொரு வாழ்க்கையை ரீஸ்டார்ட் பண்ணவும் முடியாது அவனால் உடனடியாக. அப்போ எல்லா வகையிலையுமே இது பாதிப்பு தானே. இப்போ இதுக்கான கவுன்சிலிங் ஏன் இல்லை? இதை இந்த வளர்ப்பு முறையில் இருக்கக்கூடிய கோளாறுக்கு பெற்றோர்கள் பொறுப்பேற்றுக் கொள்வதா? இது ஏன் ஒரு பள்ளிக்கூடங்கள் இருக்கக்கூடிய ஆசிரியர்களால் இந்த பிரச்சனையை தீர்க்க முடியலையா? இது வந்து எல்லா பிரச்சனையுமே நம்ம சட்ட ஒழுங்கு பிரச்சனையாக தான் பார்க்குறோம், காவல்துறை பிரச்சனையாக தான் பார்க்குறோம். ஒரு முப்பதாயிரம் பேர் குடியிருக்கிற ஊரில் ஒரு முப்பத்தஞ்சு போலீஸ் தான் அதிகபட்சமாக, ஐம்பது போலீஸ் கூட இருக்க பல ஸ்டேஷனில் இருக்க மாட்டாங்க. அவங்க எல்லாருடைய ஆக்டிவிட்டிஸையும் அவங்க கண்ட்ரோல் பண்ணிடுவாங்களா? காவல்துறையினுடைய பணியிடங்களை எல்லா பணியிடங்களும் நிரப்பப்பட்டால் கூட எழுநூற்றி ஐம்பது பேருக்கு ஒரு போலீஸ் தான் இருக்க முடியும். எழுநூற்றம்பது பேரை ஒரு போலீஸ் கண்ட்ரோல் பண்ண முடியுமா? அப்போ பண்ண முடியாது. அதனால தானே அந்த போலீஸுடைய எண்ணிக்கை பத்தாம தானே கார்த்திகை தீபத்துக்கு போகணுன்னா வெளியூர் ஆளை அனுப்பிவிடு, இந்த ஊரில் கலவரம்னா இந்த ஸ்டேஷன் பக்கத்து மாவட்டத்தில் வந்து ஆள் அனுப்பணும்னு ஆயுதப்படை அனுப்பலாம் சொல்கிறாங்க. அப்போ காவல்துறையை நம்பி வந்து நம்ம ஒரு சமுதாயத்தை வந்து ஒப்படைக்க முடியாது. அப்போ முழுக்க முழுக்க என்னென்னா இதுக்கு குடும்ப அமைப்புகள் தான் இதற்கு பொறுப்பு.
திரைப்படங்கள் ஒரு முக்கியமான பொறுப்பு. அது போக போதை கலாச்சாரங்கள், பழக்க வழக்கங்கள் ஏற்படக்கூடிய சிக்கல் ஒரு பொறுப்பு. இதெல்லாம் நம்ம வந்து களையப்படாமல் ஒரு தனிப்பட்ட மனுஷியினுடைய வாழ்க்கை பறிபோகுது அப்படிங்கிறத வெறும் சட்ட ஒழுங்கு பிரச்சனையாக, கட்சி பிரச்சனையாக பார்க்குறது. இப்போ நீங்கள் எல்லா ஆட்சியிலையுமே இந்த மாதிரி அவலங்கள் நடந்துக்கிட்டே இருக்கு. இப்போ சுவாதின்னு ஒரு பொண்ணு வந்து நுங்கம்பாக்கம் ரயில் நிலையத்தில் பட்டப்பகலில் தான் கொலை செய்யப்பட்டாங்க. அது ஏறத்தாழ கௌரவ கொலை, அது அந்த பொண்ணு வந்து காதல் வசப்பட்டிருந்துச்சு அப்படிங்கிறதான் உண்மையான காரணம் அப்படின்னு பல சர்ச்சைக்குரிய கருத்துக்கள் இருக்கிறது. அது வெறுமனே வந்து அது நடந்ததுக்கு பின்னாடி வந்து அது மறைக்கப்பட்ட ரகசியங்கள் இருக்கிறது. அது கைது செய்யப்பட்டவர் வந்து உண்மையான குற்றவாளியா இல்லையா, அவர் எப்படி வந்து அவர் கைது செய்யப்பட்டார், அவர் எப்படி மர்ம மரணம் அடைந்தார் என்று பல முடிச்சுக்கள் அதில் இருக்கிறது. அப்போ எல்லா காலத்துலேயுமே நீங்கள் சாதி கலவரமாக இருந்தாலும் மத கலவரமாக இருந்தாலும் இந்த மாதிரி காதல் பிரச்சனையாக இருந்தாலும் பெண்களை நம்ம எப்போவுமே ஒரு பலிபீடத்திலே நிப்பாட்டி வச்சிருக்கிறோமா? அவர்களுடைய அவர்களை கொலை செய்வதில் தான் வந்து சாதி ஆணவ கொலை நிறைவேறுவதாக இருக்கட்டும், எல்லாவற்றிலையுமே பெண்களை தான் முதன்மையாக நம்ம வந்து பலிபீடத்திலே நிறுத்தி இருக்கிறோமாங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. இதற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு எல்லாருக்குமே இருக்கிறது. இது தனிப்பட்ட முறையில் வந்து காவல்துறை பொறுப்பேற்கணும், திமுக அரசு பொறுப்பேற்கணும் அப்படின்னு சொல்றது மூலமாக இப்போதைக்கு இந்த அரசு சொல்லலாம், இதுக்கு முன்னாடி வேற ஒரு அரசு சொல்லலாம். இது தொடர்ந்துகிட்டே இருக்கே, இதை எப்படி தடுக்கிறது, இதற்கு என்ன முடிவு, இதைத்தான் நம்ம சிந்திக்க வேண்டியிருக்கிறது.
இல்லை, இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய இந்த கட்டத்தில் இப்போ தீர்க்கமான ஒரு விஷயம் முடிவு அப்படின்னா, ஒன்று பள்ளியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள்ட்ட யார்ட்டையாவது சொல்லியிருக்கணும், அவங்க ஒரு சட்ட ரீதியான ஒரு விஷயத்துக்குள்ளே போயிருக்கலாம். ஆனால் அப்படி கூட அது வந்து கொலையாவதை தடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமான்றது தெரியாத ஒரு விஷயம். இந்த திரைத்துறையில் வேற இன்னும் அந்த இயக்குநர்கள் என்ன மாதிரியான சிந்தனை போக்கு வேணும், என்ன உங்களுக்கு இந்த சமூகத்தின் அக்கறை இருக்கணும் அப்படின்றது இருக்குது. பள்ளி பருவத்திலிருந்து காதல் இருக்கிறதெல்லாம் ஒரு சுவாரஸ்யமாக காட்டக்கூடிய இந்த திரைத்துறை, இது போன்று ஒரு பதினேழு வயது நிரம்பிய பெண்ணிட்ட போய் நீ காதல் சொன்னீங்கன்னா உனக்கு போக்சோ சட்டம்னு ஒன்று வரும், அது உனக்கு வாழ்க்கையில் என்ன ஆக்கும் அப்படின்ற மாதிரியான விழிப்புணர்வு இல்லை. ஒரு பிடிக்காத ஒரு பெண்ணுக்கிட்ட போய் நிர்பந்தப்படுத்தி நீ ஒரு கொலையாளியானா என்ன மாதிரியான சிக்கல் ஏற்படும் அப்படின்றதெல்லாம் ஏன் காட்டுவதற்கு முன் வர மாட்டேன்றாங்க?
இல்லை, அதில் தான் வந்து சினிமாவில் வந்து வசூல் பண்ணுறதுக்கு இப்போ நீங்கள் படம் பார்க்கக்கூடிய ஆடியன்ஸுங்கிறவன் யார் அப்படின்னா, டீனேஜில் தொடங்கி ஒரு முப்பது வயதுக்கு கீழானவர்கள் தான் சினிமா தேட்டரில் பெரும் கூட்டமாக போய் படம் பார்க்குறான். சரியான வார்த்தையில் சொன்னால் அப்பங்காசில் மட்டும்தான் படம் பார்க்குறாங்க. சுய சம்பாத்தியம் வருகிற போது கொஞ்ச நாள் பேச்சலராக இருக்கும்போது நண்பர்களோடு சேர்ந்து கொஞ்ச நாள் படம் பார்ப்பான். கல்யாணம் ஆகி பொண்டாட்டியை கூட்டு போய் ஒரு ஒரே ஒரு படம் காமிச்சிட்டு அப்புறம் பொறுப்புணர்ச்சி மிக்கவனாக மாறிடுறான் பல பேர். அப்போ நடைமுறையில் டீனேஜ் பசங்க தான் வந்து படம் பார்க்குறான். அப்போ அவனுக்கு அவன் நினைத்ததெல்லாம் ஹீரோயிசம், காதலிக்கிறதுங்கிறது ஒரு ஹீரோயிசம், போதை அடிக்கிறதுங்கிறது ஒரு ஹீரோயிசம், கஞ்சா போடுறது ஒரு ஹீரோயிசம், எந்த கேள்வியும் இல்லாத ஒரு வாழ்க்கை இருக்குல்ல, கட்டற்ற சுதந்திரம் இருக்குல்ல, இதெல்லாம் வந்து சினிமாவில் சாத்தியப்படுகிற விஷயங்கள்லாம் வாழ்க்கையில் சாத்தியப்படுமா?
அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. நிஜ வாழ்க்கையில் வந்து ஒவ்வொரு குடும்பமுமே ஒரு சாதி சங்கம் மாதிரி தான், ஒவ்வொரு குடும்பமுமே ஒரு மத நிறுவனம் மாதிரி தான். இதற்குள்ள வேறு திசையில், வேறு மதத்தில், வேறு ஜாதியில், வேறு சமூக அமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை காதலிச்சா அது மூலமாக ஏற்படக்கூடிய சிக்கல்கள் எவ்வளோ வரும், வன்முறை எப்படி வெடிக்கும், அதுக்குள்ளே எவ்வளோ விபரீதங்கள் ஏற்படும், சொந்த பந்தங்களுக்கு அது மூலமாக என்ன அவமானங்கள் ஏற்படும், அந்த அவமானத்தை தீர்ப்பதற்காக எப்படி வஞ்சம் தீர்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும், கொலைப்பழியாக எத்தனை விஷயங்கள் மாறி இருக்கிறது, இது குறித்த ஒரு விழிப்புணர்வை வந்து நம்ம உருவாக்கப்படணும். ஏன்னா சமத்துவமான சமுதாயத்தில் நம்ம வாழலை, ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடிய ஒரு சமூக அமைப்பில் இருக்கும், ஆண் பெண் வேற்றுமை இருக்கிற ஒரு சமூகத்தில் இருக்கும், சாதி வேற்றுமை இருக்கிற சமூகத்தில் இருக்கும், மத வேற்றுமை இருக்கிற சமூகத்தில் இருக்கும். இதற்குள்ள எதெல்லாம் சாத்தியம் எதெல்லாம் சாத்தியம் இல்லைங்கிறது இருக்குல்ல. அப்போ இந்த சூப்பர் ஹீரோயிச திரைப்படங்கள் என்ன பண்றான்னா எல்லாமே நடக்கும்னு நினைக்கிறான். ஒரு சினிமாவில் வந்து சிலுவையையும் பூணூலையும் அத்து போட்டவர் அவங்க வாட்டுக்கு போனாங்க. அவங்க போனாங்கன்னா எங்கே போனாங்க? ரேஷன் கடைக்கு போனாங்களா? வீட்டு வாடகை கொடுத்தாங்களா? அவங்க அவங்களுக்கு வீடு வாடகைக்கு முதல்ல கொடுத்தாங்களா? அவங்க வாழ்ந்தாங்களா? அப்புறம் பல கேள்வி இருக்குல்ல. அப்போ ஒரு படத்தை வந்து நம்ம வந்து ஒரு பொண்ணொழியில் அவங்க ரெண்டு பேரும் கை கோர்த்து நடந்து போனாங்கிறதோட நம்ம படத்தை முடிக்கிறோம். ஆனால் யதார்த்த வாழ்க்கை அவ்வளோ எளிதானதா, எவ்வளோ சிக்கலானது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கிறது. அதனால் கலைப்படைப்பு எடுக்கிறவங்க, சினிமா எடுக்கிறவங்களுக்கும் இந்த பொறுப்புணர்ச்சி வேணும். பெற்றோர்கள் வந்து பொம்பளை பிள்ளை தான் ஒழுக்கமாக இருக்கணும், ஆம்பளை ஒழுக்கமாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்லி சொல்லி வளர்க்குற ஒரு சிக்கல் இருக்குல்ல, அது ரொம்ப பெரிய விபரீதத்துக்கு ஆளாக இருக்கு. அவன் ஆம்பளை சிங்கம், அவன் எப்படி வேணாலும் இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லி வளர்க்குறோம்ல, அவன் ரவுடியாக தான் மாறுவான், ஒரு விபரீதமான இடத்துக்கு தான் போய் நிற்பான். அதையெல்லாம் கட்டுப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதனால் பெண்ணுக்கு என்ன ஒழுக்கமோ அதே ஒழுக்கம் ஆணுக்கும் தேவைப்படுகிறது, அவனுக்கும் சுய கட்டுப்பாடு தேவைப்படுகிறது. இதை சரி இதை வந்து சமப்படுத்தாமல் மேற்கூரை வந்து தீ எரிஞ்சால் வீட்டுக்குள்ளே பத்திரமா எப்படி இருக்க முடியும்? கூரை மட்டும் எரிஞ்சிட்டு போகுதுங்க, வீடு பத்திரமா இருக்குன்னு சொல்ல முடியாது. ஆணும் பெண்ணும் சேர்ந்து தான் வந்து கெட்டு போக முடியும், தப்பு செய்ய முடியும், சீரழிய முடியும், காதலிக்க முடியும். எல்லாமே வந்து ஆண் பெண்ணுடைய இணைப்பில் தான் சாத்தியமாகும். அப்போ யாரோ ஒரு தரப்பை வந்து நம்ம வந்து ஒழுக்கமாறு இன்னொரு தரப்பை எப்படி வேணாலும் இருன்னு சொல்கிறோம். இதெல்லாம் மாற்றப்பட வேண்டும். அதுதான் அதற்கான தீர்வு.
நன்றி சார்.